Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா சாமை அரிசியில் தக்காளி சாதம் தான் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாமை அரிசி நிறைய ரெசிபிஸ் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஆனால் இது வந்து கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும். தக்காளி சாதம், பொங்கல் இது எல்லாமே பண்ணலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வெங்காயம் போட்டு தயிர் பச்சடி, அப்பளம், முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது பொரியல் இந்த மாதிரி ஃப்ரை ஏதாவதெல்லாம் வச்சு சாப்பிட்டாலும் நல்ல காம்பினேஷன் தான். இங்கே வெஜிடேரியனாக இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த முட்டையை அவாய்ட் பண்ணலாம். அப்புறம் வந்து ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஓகே, அப்போது இந்த அருமையான வெயிட் லாஸ் ரெசிபி எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம் வந்து அந்த சாமை அரிசி தக்காளி சாதம் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு சாமை அரிசி எடுத்துருக்கிறேன். எனக்கு இவ்வளோ போதும், அதனால தான். உங்களுக்கு ஒரு கப் தேவைன்னா நீங்கள் வந்து நான் போடக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே டபுள் ஆக்கிக்கோங்க. ஓகே, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ஊற வச்சிடலாம். இது வந்து ஒரு மணி நேரம் மினிமம் ஒரு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. வந்து உங்களுக்கு ரொம்ப டைம் இல்லைன்னா மட்டும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஊற வச்சாலும் அவ்வளோ நல்லதான். மில்லட்ஸ் எல்லாம் அப்படி ஊற வைக்கிறது நல்லதான். அப்போ இப்போ நமக்கு டைம் வந்து ரொம்ப டைம் இல்லைன்னா சீக்கிரமாக பண்ணணுன்னா நான் சொன்ன மாதிரி வச்சுக்கோங்க, இருக்கட்டும். நான் வந்து ஒரு மணி நேரம் இப்போ வைக்கிறேன். மூடி வச்சிடலாம். மீதி உள்ளதெல்லாம் நம்ம பண்ணலாம். அதுக்காக நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம், நான் வந்து அரை கப்பு சாம ரைஸுக்குள்ள அளவு தான் எல்லாமே சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கப்புனா ஜாஸ்தி பண்ணிக்கோங்க, எல்லாம் டபுளாக எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு சின்ன தக்காளி. ஓகே, இது வந்து மீடியம் தக்காளி ரெண்டான இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா சின்னதான ரெண்டு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். ரொம்ப பெருசுனா ஒன்று போதும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மீதியெல்லாம் நம்ம சேர்க்கும்போது பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன பீஸு பட்டை எல்லாமே சேர்த்துடலாம். இப்போ வந்து நாம் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். இது கூட கட் பண்ணி வச்சுக்கூடிய பச்சை மிளகா சேர்த்துடலாம். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். இந்த வெங்காயத்தில் இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். வெங்காயம் வந்து ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும்.
வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் வந்து நாம் இப்போ கொஞ்சம் மசாலாலாம் சேர்க்கலாம். இப்போ வந்து சில்லி பவுடர் வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் சேர்க்குறேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். எல்லாமே நான் வந்து அரை கப் எடுத்ததுனால தான் இந்த இன்க்ரீடியன்ஸ் இவ்வளோ சேர்க்குறேன். இனி இது கூட வந்து நாம் எடுத்து வச்சுக்கக்கூடிய தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய சாமை அரிசியை சேர்த்துடலாம். அதில் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நான் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா கிளறிடலாம். இந்த மாதிரி அரிசியை சேர்த்து நல்லா கிளறிப்போம். இப்போ இது கூட நம்ம இந்த கப்புக்கு ஒரு கப்பு சாமை அரிசி எடுத்தோம், அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்க்குறோம். தண்ணி சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இனி இது கூட வந்து நாம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். கொதிக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு விசில் வச்சுக்கலாம். ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் நாம் எடுத்துக்கலாம். இங்கே ஒரு விசில் வந்து ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி சாதம் வந்து பார்த்தீங்களா, தண்ணியெல்லாம் எதுவும் ஜாஸ்தியாகலை, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம சாமை அரிசியில் பண்ண தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay, thank you.